Hey guys, thanks for here. பங்களாதேஷில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றதுக்கு முன்னாடி இதுக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு, பங்களாதேஷில் ஆட்சியில் இருந்த ஷேக் ஹசீனா மக்கள் புரட்சியால் தூக்கி எறியப்பட்டது ஒரு வெளிநாட்டு சதின்னு சொல்லணும். ஏன்னா ஷேக் ஹசீனாங்கிறவங்க இந்தியாவுக்கு மிகவும் நெருக்கமானவங்க. அவங்க போனதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் அன்சர்டனிட்டி, அதுக்கப்புறம் யூஎஸோட உதவியோட அவர் யூஎஸோட பொம்மை போன்ற ஒரு பிஎம் பிரைம் மினிஸ்டராக யூனஸ் கான் அவர்கள் பதவியேற்றார். அதற்கப்புறம் இப்போ பிஎன்பி, அதாவது பங்களாதேஷ் தேசியவாத கட்சி ஜெயிச்சதாக இருக்கட்டும், அவங்களும் இந்தியாவுக்கு எதிரானவங்க தான். பட் ஆனால் ஜமாத் இஸ்லாமி கம்பேர் பண்ணும்போது அவங்க பிஎன்பிங்கிறவங்க கொஞ்சம் பரவாயில்லன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எப்படினாலுமே இது இந்தியாவுக்கு லாஸ் தான். ஷேக் ஹசீனா எரியப்பட்டதுக்கு பின்னாடியே வெளிநாட்டு சக்தியோட பவர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உண்மையை புரிஞ்சுக்கலாம். இப்போ ஓகே, இப்போ இந்த பங்களாதேஷில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தமாக நடைபெற்ற 300 சீட்டில் 212 சீட்டுக்கு மேலே பிஎன்பி, அங்கே இருக்கிற பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி ஜெயிச்சு தாரிக் ரஹ்மான் அப்படிங்கிற ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆகியிருக்காரு. தாரிக் ரஹ்மான் யாருன்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷோட முன்னாள் பிரதமர் கலிதா ஜியா, இப்போ மறைந்த முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவோட மகன் அவர்கள் ஆவார். ரெண்டாவது எதிர்கட்சியாக யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா ஜமாத்தி இஸ்லாமி. அவங்க ஜெயிச்ச தொகுதி பார்த்தீங்கன்னா 67. உண்மையிலே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. வெறும் 6 சீட்டு, 7 சீட்டு, 12 சீட்டுன்னு ஜெயிச்சவங்க இப்போ 67 சீட்டு ஜெயிச்சாங்க. அது ஒரு முஸ்லீம் ரேடிகலைசேஷன் குரூப் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஜென்சின்னு சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் புரட்சி, ஸ்டூடெண்ட்ஸால் உருவாக்கப்பட்ட இந்த ஸ்டூடெண்ட்ஸ் புரட்சி கட்சி இருக்கு இல்லையா, அவங்க பார்த்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் சிட்டிசன்ஷிப் பார்ட்டி. அவங்க என்ன பார்த்தாங்கன்னா 6 சீட் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க தோற்றதுக்கு காரணம் கிட்டத்தட்ட டிவிகே மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு எழுச்சி இருந்துச்சு. பட் ஆனால் ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சரோ ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த்தும் இல்லை. அது இருந்தால் மேபி அவங்க ஜெயிச்சிருக்கலாமோ என்னமோ. பட் தாரிக் ரஹ்மான் அப்படிங்கிறவர் பங்களாதேஷோட பிரைம் மினிஸ்டராக இருக்கார். இப்போது இந்த தாரிக் ரஹ்மான் ஜெயிச்சது அப்படிங்கிறது இந்தியாவுக்கு நல்லதாக கெட்டதாக பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு நல்லதும் கிடையாது, கெட்டதும் கிடையாது. ஒரு வகையில் இந்தியா சந்தோஷப்படலாம், ஜமாத் இஸ்லாமி ஜெயிக்கல. ஏன்னா அவங்க நேரடியாக இந்தியாவை எதிர்க்கிறவங்க, 1971 அந்த பங்களாதேஷோட பிரிவினைவாதத்தை எதிர்க்கிறவங்க. பட் ஆனால் தாரிக் ரஹ்மான் அவங்க அப்படி கிடையாது. அவங்க கொஞ்சம் பொலிட்டிக்கலாக என்ன சொல்கிறது, எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும். சைனா, இந்தியா, யூஎஸ், பாகிஸ்தான் எல்லாருக்கிட்டையும் நம்ம பேலன்ஸாக ஸ்டேட்டஸ் கோவை மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு ஆள்னால நமக்கு தாரிக் ரஹ்மான் அப்படிங்கிறவங்க ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கலாம். பட் ஆனால் என்ன தான் இருந்தாலுமே நமக்கு இந்த இவங்க ஷேக் ஹசீனா மாதிரி வருமானு கேட்டால் கண்டிப்பாக வராது. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்ச தாரிக் ரஹ்மான் இந்தியாவை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஷேக் ஹசீனா உடனடியாக எங்கள் நாட்டுக்கு ரிட்டர்ன் பண்ணணும், அவங்கள நாங்கள் விசாரிக்கணும். 2014 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த மக்கள் புரட்சிக்கு காரணம் என்னன்னு சொல்லி அவங்கள தண்டிக்கணும், அதுக்கு விரிவான விசாரணை நடத்தணும், அதற்கு இந்தியா உடனடியாக ஷேக் ஹசீனாவை எங்ககிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது ஏற்கனவே யூனெஸ்கோ அவர்களும் இதே தான் சொன்னாங்க. பட் ஆனால் இந்தியா ஒப்படைச்சாங்களான்னு கேட்டால் இல்லை, இந்தியா ஒப்படைக்கவும் மாட்டாங்க. அதுதான் நம்மளோட தனிப்பட்ட கருத்து. ஷேக் ஹசீனாவோட அவாமி லீக் பார்ட்டி சுதந்திரம் பெற்றதுலேருந்து அவங்க தான் ஆட்சியில் இருந்திருக்காங்க. அதாவது எல்லா தேர்தலையும் போட்டி இருக்காங்க, எதிர்கட்சியாகவோ ஆட்சியில் வந்திருக்காங்க. பட் அவங்க கட்சி தடை செய்யப்பட்ட பிறகு பிஎன்பி பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி அப்படிங்கிற பார்ட்டி ஜெயிச்சிருக்கு. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 36 வருஷத்துக்கு அப்புறம் கலிதா ஜியா, ஷேக் ஹசீனா இந்த ரெண்டு பெண் பிரதமருக்கு அப்புறம் ஒரு ஆண் பிரதமர் அவங்க பதவி ஏற்கிறாங்கன்னா அது இந்த தாரிக் ரஹ்மான் தான். இவர் எந்த மாதிரியான கொள்கைகள் எடுக்க போகிறாரு, இந்தியாவுக்கு அகேன்ஸ்டான ஸ்டாண்ட் எடுக்க போகிறாரா, இல்லை இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இல்லை யூஎஸ் ஒரு மிகப்பெரிய கேமும் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. பங்களாதேஷில் சைனா, பாகிஸ்தான், இந்தியா, யூஎஸ் போன்ற நாடுகள் தங்களோட பவரை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அங்கே இருக்கிற ரெஜிமுக்கு சப்போர்ட் பண்ணி ரெஜிம் செஞ்சு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய யூனியஸாக இருக்கட்டும், இல்லைனா பீப்புள்ஸ் ஜின்சி கிட்ஸாக இருக்கட்டும், அந்த மாணவர் அணியாக இருக்கட்டும், அவங்களுக்கு சப்போர்ட்டுங்கிறது எப்போவுமே யூஎஸ் பக்கம் இருந்து இருக்குது. அதே மாதிரி அங்கே இருக்கிற ஜமாத்தி இஸ்லாமிக்கு பாகிஸ்தான் சப்போர்ட்டும் இல்லைனா சைனா சப்போர்ட்டும் இருக்குது. பட் அங்கே இருக்கிற தாரிக் ரஹ்மானுக்கும் யூஎஸோட சப்போர்ட் இருக்குதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஷேக் ஹசீனா போயிட்டு நமக்கு யார் வந்தாலுமே நமக்கு அது லாபம் கிடையாது, நட்டம் தான். அதை இவங்க உறுதிப்படுத்திருக்காங்க. பங்களாதேஷில் தற்போது நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் ஒரு ஜமாத்தி இஸ்லாமியோ இல்லை அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டியான நேஷ்னல் சிட்டிசன்ஷிப் பார்ட்டியோ ஆட்சிக்கு வரேன்னு சந்தோஷப்படலாமே தவிர பிஎன்பி வந்தனால அவங்க முழுக்க முழுக்க இந்தியாவோட சேர்ந்து இந்தியாவோட பணியாற்றுவாங்கங்கிறது எந்த ஒரு மாற்று ஒரு நம்பிக்கையுமே கிடையாது. பட் ஆனால் நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம், ஜமாத்தி இஸ்லாமியோ இல்லைனா அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டியோ வரல. ஏன்னா அவங்க எல்லாருமே அகைன்ஸ்ட் இந்தியா ப்ரொபகண்டா எடுத்தாங்க. பட் பிஎன்பிங்கிறது அப்படி இல்லை. ஸோ அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. இதனால் இந்தியாவுக்கு ப்ளஸ்ஸாக மைனஸ் ஆனால் கண்டிப்பாக மைனஸ் தான். ஏன்னா அங்கே இந்த ஷேக் ஹசீனா ஆசையை அகற்றுறதுக்கே யூஎஸ் சைனா மாதிரியான பல வெளிநாட்டு சக்திகள் வேலை பார்த்துருக்கு அப்படிங்கிறது நமக்கு உறுதியாக தெரியுது. அங்கே ஏற்பட்ட கலவரம் புரட்சின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே பட்ட நிலைப்புத்தன்மை, திரும்பி யூனிஸ் கான் வந்து அமெரிக்காவோட பவரோட வந்தது, 18 மாதம் அவர் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக ஸ்டாண்ட் எடுத்தது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் இந்தியாவுக்கு எதிராக திரும்பியிருக்கு. பங்களாதேஷில் இந்தியாவோட கை ஒடுங்கியிருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒடுங்கியிருக்கு. ஆனால் துணை தெரியப்பட்டிருக்கான்னு கேட்டால் இல்லை, ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பிஎன்பி தாரிக் ரஹ்மான் கண்டிப்பாக இந்தியாவோட ஒர்க் பண்ணுவார் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஜமாத்தி இஸ்லாமி ஸ்டூடெண்ட்ஸோட நேஷ்னல் சிட்டிசன் பார்ட்டியை கம்பேர் பண்ணும்போது இந்த பிஎன்பிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு சாதகமான பார்ட்டியாக இருக்கும்னு நம்பலாம். ஷேக் ஹசீனாவை தொடர்ந்து இந்தியா சப்போர்ட் பண்ண போகிறாங்களா, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவாமி லீக் ஒரு கட்சி அழிஞ்சாலும் நான் திரும்பி அவங்க உள்ளே வந்து கண்டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா, பட் அதுக்கான வழி இல்லாமல் போயிட்டு. பட் ஓகே, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்தியா பங்களாதேஷ் உறவு தொடர்ந்து நல்லா இருக்குமா? இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்தியா பங்களாதேஷ் உறவு தொடர்ந்து நல்லா இருக்குமானா அதற்கு ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு ப்ரோ பங்களாதேஷ், ப்ரோ சைனா இல்லைன்னா ப்ரோ யூஎஸ் ஸ்டாண்டு தான் எடுக்க போகிறாங்க. இந்தியா இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போகுது? இந்தியா தன்னோட மிகப்பெரிய பார்டர்ஸை பாகிஸ்தான் சைனா கூட ஷேர் பண்ணல, பங்களாதேஷ் கூட தான் ஷேர் பண்ணுது. அதை எப்படி கண்காணிக்க போகிறாங்க? இந்திய இராணுவத்தை அவங்க குவிச்சிருக்காங்க. இது பங்களாதேஷ்க்கும் இந்தியாவுக்கும் உறவு எப்படி போக போகுது? ஏற்கனவே இந்தியாவுக்கு ஒரு டூ ஃப்ரண்ட் வார் மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இல்லை பங்களாதேஷ் மாதிரியான கண்ட்ரியும் ஒரு இந்தியாவுக்கு தலைவலியாக அரைஞ்சால் மிகப்பெரிய பிரச்சனையாக அமைய போகுது. இது மாதிரியான கருத்துக்கள் நிறையா இருக்குது. உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இது நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தா தயவு செஞ்சு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் this video. Thank you.